ஒரு ஜாதகருக்கு காதல் எப்படி ஏற்படும், திருமணம் எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் காதல் யாருக்கு ஏற்படும், காதல் திருமணம் யாருக்கு ஏற்படும், அப்படி காதல் திருமணம் ஏற்பட்டால் அந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லக்னம் வந்து ஐந்தாம் பாவத்துக்கு சாதகமாக இருந்தது, அதில் வந்து சுக்கிரன் இந்த மாதிரி கிரக காரகங்கள் இருந்ததுன்னா அவங்க காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். காதல் ஏற்பட்டதுக்கப்புறம் அந்த காதல் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு வந்து ஐந்தாம் பாவம் கொடுப்பனை எப்படி இருக்குது. ஐந்தாம் பாவம் 4, 10 இருந்ததுன்னா முதல் காதல் துண்டிச்சுட்டு இரண்டாவது காதல் போகும். சரிங்களா? இப்போ இருக்க காலகட்டங்களில் காதல் வந்து நிறைய காதல்கள் ஏற்படுது, கட் ஆகுது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அது ரெண்டு பேர் சார்ந்த விஷயன்றதுனால ஸோ இவங்களோட தசா புத்தியோ அவங்களோட தசா புத்தியோ மேட்ச் ஆகாமல் இருக்கும். அது ஒரு சில காலங்கள் மட்டும் மேட்ச் ஆகும். அப்போ ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்புறம் அந்த ஈர்ப்புக்கு அப்புறம் அந்த காதல் கட் ஆயிரும். காதல் தான் எல்லாத்துக்கும் ஏற்படும். ஒரு ஈர்ப்புன்றது லக்ன கொடுப்பனைக்கு தகுந்த மாதிரி ஏற்படும். ஒரு சில பேருக்கு லக்னமே ஐந்தாம் பாவத்துக்கு சாதகமாக இருக்காது, அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் காதலே வராது. கொடுப்பனையா தசாபுத்தியில் ஏதாவது வந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் மரம் வரும். அதுவும் வந்து நிரந்தரமாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. சரியா? இப்போ ஐந்தாம் பாவ கொடுப்பனை காதல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐந்தாம் பாவ கொடுப்பனை சாதகமாக இருந்தது, ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு இருந்ததுன்னா அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணிப்பாங்க. இப்போ காதல் திருமணம் பண்ணிட்டு ஐந்தாம் பாவம் அது ஏழாம் பாவத்துக்கு சாதகமாகவே அவங்களுக்கு தசாபுத்திகள் எல்லாமே இருந்ததுன்னா அந்த காதல் திருமணம் நல்லபடியாகவே லைஃப் போகும். பொதுவாக வந்து இந்த காதல் திருமணம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, 10 மட்டும் இயங்காமல் இருந்ததுன்னா அவங்க திருமண லைஃப் நல்லாவே இருக்கும். காதல் திருமணம் நடந்துரும். ஆனால் கொஞ்ச நாள்லேயே 4, 10 தசா புத்தி அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த காதல் திருமணம் அவங்கள வந்து ஒரு திருப்தியற்ற மனவா வந்து இவங்க பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்காது. இதில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த லவ்ன்ற விஷயம் கட் ஆகிடும். அந்த லவ் இருக்கிற வரைக்கும் அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இதில் வந்து இல்லை காதல்ன்றது 5, 11 ரெண்டு பேரோட இது, ஒருத்தரோட லவ்ன்றது ஐந்தாம் பாவம், ஆப்போசிட் பர்சனோட லவ்ன்றது 11ஆம் பாவம் உங்களுக்கு இல்லையா? அது நண்பர்கள் ஸ்தானம் தான். இப்போ வந்து ஒருத்தர் சில பேர் நட்பாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் அது வந்து காதலாக மாறும். ஸோ அந்த 5, 11 ஸ்ட்ராங்காக ஆப்ரேட் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது நல்லபடியாக லைஃபும் போகும். 4, 10 தசாபுத்தி வந்ததுன்னா அந்த காதல் திருமணத்தில் பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் பிரிவினை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வந்து காதல் ஏற்பட்டு இப்போ வந்து சில பேர் ரகசியமாக கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஐந்தாம் பாவம் மூணாம் பாவம் தொடர்பு இருந்ததுன்னா காதல் வந்து அதீத காதலாகி காதல் பண்ணும் போதே அவங்க கன்சீவ் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த நேரங்களில் ஒரு அந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் 3, 9 தொடர்பு இருந்ததுன்னா கல்யாணம் வந்து வீட்டை விட்டு ஓடி பண்ணிப்பாங்க. 3, 9, 12 இருந்தால் ரகசியமாக கல்யாணம் பண்ணி வச்சுப்பாங்க, ரகசியமாக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுப்பாங்க. ஐந்தாம் பாவம் 3, 9லாம் தொடர்பு இருந்ததுன்னா லிவிங் டுகெதரில் இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்குது. எல்லாமே கல்யாணத்துக்கு போகுமானா ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு இருந்தது, ரெண்டு பேரோட தசா புத்தியும் கரெக்டாக இருந்ததுன்னா தான் அதாவது லவ் வந்து மேரேஜாக கன்வெர்ட் ஆகும். இந்த ஐந்தாம் பாவம் 3, 9லேயே இருந்ததுன்னா அந்த ஃப்ளர்ட்டிங்கு ப்ளஸ் வந்து இந்த மாதிரி லிவிங்கு இதுலேயே தான் போய் அப்படியே போகும். அது அவங்களுக்கு திரும்ப நெக்ஸ்ட் 5, 7 தொடர்பு இருந்ததுன்னா மேரேஜில் போகும். இல்லைனா சில பேருக்கு மேரேஜில் போகாது. 4, 10 திடீர்னு தசாபுத்தி வந்துச்சுன்னா அந்த லவ் அதோட கட் ஆகிடும். ஸோ அந்த அவங்க தேவையான விஷயங்கள் மட்டும் இதாகணும்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் வந்து 4, 10 நடக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. ஸோ அது வந்து ஃபர்தராக மூவ் ஆகாது.
ஸோ அப்புறம் வந்து 5, 7 வேற பாவங்கள் தொடர்பு இருக்கும்போது வேற காதல் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் நிறைய பேருக்கு நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாமே இந்த ஜோதிட ரீதியாக அவங்கவுங்க ஜாதக ரீதியாக தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருமண வாழ்க்கையில வந்து காதல் திருமணம் பண்ணிட்டாங்கன்னா 4 10 தசாபுத்தி மட்டும் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. அது இருந்ததுன்னா அந்த காதல்ன்ற ஒரு அன்பு, இப்போ 2 பேருக்கு வந்து இப்போ நட்புன்றது கடைசி வரைக்கும் நண்பர்களாகவே இருப்பாங்க, சரிங்களா? அந்த 11ஆம் பாவம் இயங்கிருச்சுட்டா இருந்ததுனாலே அவங்களுக்கு பிரிவினையே வராது. 11ஆம் பாவம்ன்றது ரொம்ப பவர்ஃபுல்லான பாவம். மன வாழ்க்கையிலையும் சரி எல்லா விஷயத்துலையுமே வந்து 11th ஹவுஸ்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து அவங்க விருப்பப்படுறது, எண்ணம், அந்த மாதிரி சிந்தனை எல்லாமே வந்து பூர்த்தி ஆகிறது வந்து லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க நம்ம பாரம்பரியத்தில். ஸோ நம்ம இங்கே வந்து என்ன சொல்லலாம்னா 11ஆம் பாவம்ன்றது நண்பர்கள் தான் நம்ம மெயினாக சொல்லுவோம், மூத்த சகோதரர் சொல்லுவோம். மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் இயங்கும் போது 12ஆம் பாவம்ன்றது ஒருத்தரோட ஒருத்தர் டாமினேஷன் சொல்கிறேன் இல்லையா? அந்த நட்புன்றது வரும்போது அந்த டாமினேஷனில் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வரும். ஸோ இதுதான் ஓவராலாக காதல்னா என்ன, காதல் திருமணம்னா என்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், ஸோ எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு ஒரு ஜாதகங்கள் வரும், அதை வந்து அவங்க லைஃப்பை வந்து கடந்து போவாங்க. காதல் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமும் எப்படி இருக்கும்ன்றதை பார்த்து தெரிஞ்சுங்க. காதல்ன்றது ஒரு மாயை. இந்த காதல் மாயை வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி நடக்கும், நல்லபடியாக போகுமான்றதை நல்லா அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிட்டு முடிவு பண்ணுங்க. அது மீனாக மனசுக்குள்ளே வந்து நீங்கள் ஆசையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது நாளைக்கு அதை மாற்றுறது கஷ்டம். ஸோ அது வந்து ரொம்ப இன்னும் மேல் மேலும் உங்களை வந்து ரொம்ப துன்புறுத்தி விட்டுரும். அது மன லெவலில் உண்மையாக நேசிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.